எல்லா புகழும் இறைவனுக்கே. நான் ஜாஸ்மின். இன்னைக்கு நம்ம அல் குர்ஆன் ஓதுறது ரெண் பாடம் ரெண்டை நம்ம பார்க்க போகிறோம். நேற்று பாடம் ஒன்று கொடுத்ததுக்கு அப்புறம் மனசுக்குள்ளே ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. நான் கொடுத்த கொஞ்ச நேரத்துக்கெல்லாம் வெளியில் சத்தம் கேட்டுச்சு. கேட்டால் மழை பெய்கிற சத்தம் கேட்டுச்சு. உடனே எனக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷம். ஏன்னா ரமதானில் அந்த லாஸ்ட்டு பத்து நாளில் இந்த மாதிரி நடந்தால் ரொம்ப நல்லது சொல்லுவாங்க இல்லையா? அது இல்லாமல் நான் முதல் முதல்ல திக்கி திணறி இந்த பாடத்தை சொல்ல ஆரம்பிச்சிருக்கேன் இல்லையா? அதனால ஒரு பயம் மனசுக்குள்ள பயத்தோடையே ஆரம்பித்தேன். ஆனால் வந்து அந்த மழை சத்தத்தை கேட்டதுக்கு அப்புறம் அங்கே போய் நின்று துவா கேட்டையா, அல்லா ரப்பே, சரியோ தவறோ எனக்கு தெரியாது, ஆனால் நான் கொடுக்க ஆரம்பிச்சிருக்கேன். இந்த பாடத்தில் ஒரு வார்த்தையை அடுத்த ரமதான்ல யாருன்னா ஓதுனாங்கன்னா கூட அந்த நன்மையை அவர்களுக்கும் எங்களுக்கு எல்லாருக்கும் கொடுடா அல்லா ரப்பே. எங்களை நாங்கள் செய்கிற தவறுகளை பொறுத்து கொள்ள அல்லா. உச்சரிப்பில் பிழை இருக்கும், அது எல்லாத்தையும் எங்களுக்கு பொறுத்துக்க அல்லா. எங்களுக்கு தேவை உன்னுடைய ரஹ்மத்தும் உன்னுடைய பர்க்கத்தும் அல்லா. நாங்கள் குரானை திறந்து ஓதாமையே இருந்தா பாழடைஞ்ச வீட்டுக்கு சமம்னு சொல்லிட்டு நான் ஹதீஸ்ல பார்த்துருக்கோம் அல்லா. அந்த ஒரு நிலைமைய எங்களுக்கு யாருக்கும் கொடுக்காம எங்களை அதிலிருந்து விடுவிச்சு கொடுடா அல்லா. அதனால எங்களுடைய எங்களுக்கு அந்த வார்த்தைகளை கற்றுக்கொடு அல்லா. எங்களை பொறுத்து கொள்ள அல்லா, பொருந்தி கொள்ள அல்லா. உன்னுடைய பர்கத்தையும் ரஹ்மத்தையும் எங்களுக்கு கொடு அல்லான்னு சொல்லிட்டு வேண்டிக்கிட்டு அல்ஹம்துலில்லா அல்ஹம்துலில்லா. என்னுடைய உச்சரிப்புல பிழைகள் இருந்தால் நன்றாக அறிந்தவர்களும் கொஞ்சம் பொறுத்துக்கோங்க. ஏன் சொன்னா என்னுடைய எய்மோ நான் எப்படி கத்துக்கிட்டேனோ அந்த முறையில மற்றவங்களையும் ஊக்குவிக்கிற அவ்வளவுதான். அவர்களும் கற்றுக்கொண்டால் எல்லாரையுமே கைட் பண்றது, வழி நடத்துறது நம்ம அல்லாஹ். அந் நம்ம அல்லாஹ் அவங்களுக்கு வழியை காட்டுவான் கரெக்டாக அந்த ப்ரொனன்சியேஷன். ஏன்னா காலை எடுத்து ஊனி வைக்காம நடக்க முடியாது, நடந்தால் தானே நம்மளால் ஓட முடியும். அதே போல தான் முதல்ல நம்ம கற்றுக்க ஆரம்பிப்போம், அதுக்கப்புறம் ஓடுறது போல நல்லா தெளிவாக ஓத ஆரம்பிப்போம். அதுக்கப்புறம் ஆறு அமர்ந்து உக்காந்து அழகாக உச்சரிப்பை எல்லாத்தையுமே நம்ம கற்றுக்கலாம் இன்ஷா அல்லா. எனக்கு அந்த நம்பிக்கை எனக்கு இருக்கு, உங்களுக்குள்ளேயும் அந்த நம்பிக்கையை விதைத்து கொள்ளுங்கள். அல்லாஹ் எல்லாவற்றிற்கும் போதுமானவன். அதனால இன்னைக்கு நான் ஒவ்வொரு எழுத்தும், அதாவது நாம் அல்ஹம்துலில்லாஹி சூறால பார்த்தீங்கன்னா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்லேயே எத்தனை எழுத்துக்களை நம்ம கற்றுக்கிட்டோம் பார்த்தீங்களா? இன்னும் அது ஒவ்வொரு எழுத்தையுமே நாலு நாலு முறையில் நம்மளால் ஓத கற்றுக்க முடியும். இன்றைக்கி அதை பற்றி நான் சொல்கிறேன். அப்போ ஒரு லைன்லேயே இவ்வளோ வார்த்தைகளும் நம்மளுக்கு தெரிஞ்சிருதுன்னும் போது நம்ம இன்னும் பன்னெண்டு மாசத்துல அடுத்த ரமதான்குள்ள நம்மளால தெளிவாக ஓத முடியும் என்ற நம்பிக்கையோட டெய்லி டெய்லி நம்ம அந்த குரானை எடுத்து ஓத ஆரம்பிப்போம். இன்ஷா அல்லா, இன்ஷா அல்லா. வாங்க இன்னைக்கு பாடத்துக்கு நம்ம போகலாம். இப்போ ஒவ்வொரு வார்த்தைங்களையும் எப்படி மாற்றிக்கலான்னு சொல்கிறத பார்க்கலாம். இப்போ பாருங்களேன், இது அலிஃப். ஆக்கு மேலே கோடு வந்தால் ஆ, ஆக்கு கீழே கோடு வந்தால் ஈ, ஆக்கு மேலே அந்த குறி வந்துச்சுன்னா ஊ, ஆக்கு மேலே ஒரு கோடு வந்துச்சுன்னா ஆ. அதே போல தான் பாருங்க, பா இது பாக்கு மேலே கோடு வந்தா பா, பாக்கு கீழே கோடு வந்தா பி, பாக்கு மேலே அந்த குறி வந்துச்சுன்னாக்க பூ, அதே போல் பாக்கு மேலே கமா வந்துச்சுன்னா இப். அதனால் நம்ம குரானில் வர்ற ஒவ்வொரு எழுத்துக்குமே பாருங்களேன், எல்லா எழுத்துக்குமே இந்த நாலு குறிய நினப்பில் வச்சுக்கணும். ஓகேங்களா? அப்படி நினப்பில் வச்சுக்கிட்டோம்னா நம்மளால் ஈஸியாக சீக்கிரமாக கற்றுக்க முடியும்.
அவுது பில்லாகி மின ஷைத்தான் நிரஜேம். ஓகேங்களா? நேற்று நம்ம ஆரம்பித்தது இந்த அல்ஹம்து அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வரைக்கும் படித்தோம். அதாவது ஆ ஆ இல் அல் ஹ இம் அல்ஹம் து லி இல்லா கி ர இப் பில் ஆ லா மீ இ மீ இன் ஆலமீன் சொல்லிட்டு படித்தோம். நம்ம எப்பவுமே நம்ம முடிக்கும்போது நாவாக இருந்தால் கூட இன்னுன்னு பா படிச்சுக்கணும். எப்படி இங்கே இம்முக்கு மேலே ஒரு குறி இருக்குல்ல, கமா மாதிரி இருக்குல்ல, அந்த மாதிரி நாமளாவே யோசிச்சுக்கிட்டு முடிக்கணும். அந்த மாதிரி இப்போ பாருங்களேன், இந்த இடத்துல இந்த இடத்துல ஆ இருக்குல்ல, ஆக்கு மேலே ஒரு கோடு இப்படி இருக்குல்ல, இந்த கோடு இந்த இல்லுக்கு மேலே அந்த கமா இல்லாமல் அதுக்கு மேலே இந்த கோடு வந்துருந்துச்சுன்னா லான்னு படிக்கணும். இப்போ மேலே கமா மாதிரி வந்திருக்கிறனால அது இல்லுன்னு படிக்கிறோம். இதே ஆக்கு மேலே இருக்க மாதிரி கோடு லா இல்லுக்கு மேலே அங்கே வந்துருந்துச்சுன்னா அதை நம்ம லான்னு படிக்கணும். அதே போல தான் பாருங்களேன், இந்த ஹா இருக்குல்ல, ஹாக்கு மேலே அந்த கோடு இருக்குல்ல, அப்போ நம்ம என்ன படிக்கிறோம்? ஹான்னு படிக்கிறோம், ஹான்னு படிக்கிறோம். இதே இந்த இடத்துல இந்த இந்த கமா வந்துருந்துச்சுன்னா இஹ்ன்னு படிப்போம். ஓகேவா? அதே போல் தான் பாருங்கள், இங்கே இம்ம இம்முன்னு ஏன் சொன்னோம்? மாக்கு மேலே கமா இருக்குது, கமா இருக்கனால இம்முன்னு படித்தோம். இதே இந்த ஹாக்கு மேலே இருக்கிற கோடு வந்துருந்துச்சுன்னா மான்னு படிக்கணும். அதே போல் பாருங்க, இது இந்த தாக்கு மேலே ஒரு இது ஒரு குறி வருதா? இது இந்த குறி வந்துச்சுன்னு சொன்னால் ஊன்னு படிக்கணும். அதனால தான் இதுக்கு பேர் தா. தாக்கு மேலே அப்படி வர்றதுனால தூன்னு படிக்கிறோம். இதே இந்த ஹா ஆக்கு மேலே வர்ற மாதிரி கோடு வந்துருந்துச்சுன்னா தான்னு படிப்போம், தான்னு படிப்போம். இப்போ வந்து இந்த குறி வந்துச்சுன்னா இப்போ பார்த்துக்கோங்க, கமாவுக்கும் இதுக்கும் வித்தியாசம் இருக்குல்ல. கமா வந்துச்சுன்னா இம் ஆக்கிக்கிட்டோம், அதே இந்த குறி வந்துச்சுன்னா தூ ஆக்கிக்கிறோம், அவ்வளவுதான். அதுக்கப்புறம் இந்த இங்கே ஒரு எல் இருக்குது, இந்த இந்த எல்லுக்கு கீழே கீழே கோடு வந்துச்சுன்னா லீன்னு படிக்கிறோம். கீழே மேலே கோடு வந்தால் ஹா ஆ இந்த மாதிரி படிக்கிறோம். கீழே வந்துச்சுன்னா ஈ ஆக்கிக்கிறோம். ஆ இ உ இந்த மூணு நினப்பு வச்சுக்கோங்க பாருங்க, வந்துடும். இப்போ பாருங்களேன், இங்கே ஆ ஆ உ இங்கே ஈ லி. ஓகேங்களா? அதே போல் இல் லா இந்த டபிள்யூ வந்தப்ப இந்த இடத்துல இல் அந்த மேலே ஒரு கோடு மாதிரி வந்திருக்கும் பாருங்களேன், அந்த கோடு வந்துச்சுன்னா கொஞ்சம் இழுத்து சொல்லணும், லா லா. அதே போல் இங்கே he he வந்து இந்த இங்கே இருக்க பாருங்களேன், இந்த ஹா இருக்குல்ல, இதே ஹா தான் இப்படியும் எழுதலாம், ஹீன்னு சொல்லிட்டு இதே மாதிரியும் எழுதலாம். ஹா வந்து சில சமயத்தில் இந்த மாதிரி கொடுக்கறதுக்கு பதில் இந்த மாதிரியும் வரும் இந்த எழுத்து. இந்த ஹாவும் இந்த ஹாவும் சேமு தான்.
சேமு தான். இப்போ இதுக்கு கீழே வர்றதுனால இதை ஹீயா ஹீன்னு சொல்கிறோம். இந்த இடத்துல மேலே வர்றதுனால ஹான்னு சொன்னோம், கீழே இருக்கிறனால ஹீன்னு சொல்கிறோம். அதே போல் பாருங்களேன், ரா, ராக்கு மேலே வர்றதுனால ரான்னு சொல்கிறோம். இதே கீழே வந்துருந்துச்சுன்னா ரீன்னு சொல்லுவோம். இதே மேலே இந்த மாதிரி குறி வந்துருந்துச்சுன்னா, இந்த கமாக்கு மேலே பாருங்களேன், கமா மாதிரி இங்கே ஒன்று இருக்குல்ல, இந்த குறி வந்துருச்சுன்னா ரூன்னு சொல்லுவோம். அவ்வளவுதான். அதுக்கப்புறம் பாருங்க, இங்கே டபிள்யூ வந்திருக்கு. அப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்? இப்புன்னு சொல்லிட்டோம் பி, ஏன்னா கீழே வந்திருக்கு குறி, அப்போ பின்னு சொல்கிறோம். அதே போல் எல், எல்லுக்கு மே இல்லுக்கு மேலே மேலே கமா குறி வந்திருக்கனால இல்லை, ரப்பில். இந்த இடத்துல ஆக்கு மேலே இந்த கோடு, இந்த டபிள்யூக்கு மேலே ஒரு கோடு வருது இல்லை நீட்டாக, அதே மாதிரி தான் இந்த இடத்துல கோடு வந்திருக்கு, ஆனால் டபிள்யூ வரல. அப்போ என்ன பண்ணணும்? ஆன்னு மட்டும் படித்தா போதும், ஆ. அதுக்கப்புறம் எல்லுக்கு மேலே மேலே கோடு வர்றதுனால லா. அதே போல் எம்முக்கு இம்முக்கு கீழே கோடு வர்றதுனால மீ. எப்பவுமே நினப்பில் வச்சுக்கணும். இங்கே பாருங்கள், இங்கே ரெண்டு புள்ளி வருது இல்லை, எந்த எழுத்துக்குமே ரெண்டு புள்ளி கீழே வந்துச்சுன்னா ஈன்னு படிச்சுக்கணும், ஈன்னு. அதே மேலே வந்துச்சுன்னா அதை தான்னு படிச்சுக்கணும். ஓகேங்களா? இந்த இடத்துல ரெண்டு புள்ளி கீழே வருது, அப்போ ரெண்டு புள்ளி கீழே வந்துச்சுன்னா அங்கே ஈ இருக்குன்னு அர்த்தம். ஈ ஈ மேலே அதே கமா தானே வந்திருக்கு, அப்போ ஈ, அப்போ மீன்னு படிக்கிறோம். இங்கே ஒரு மீ இருக்கும்போது ப்ளஸ் இ மீ, இங்கே இன்னுன்னு போட்டுக்கிறோம், ஏன்னா முடிக்கிறோம். ஆலமீன். இன்னைக்கு பாடத்தை இவ்வளோ முடிச்சுக்கலாம். நாளைக்கு மறுபடியும் அடுத்த லைனை நம்ம படிக்க ஓதலாம். சரிங்களா? சதக்கல்லாவுல் அதீம்.